அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிற்றரசர் ரொம்ப நாட்டை வந்து அவ்வளோ அழகாக நடத்துகிறாரு. படை வீரர்களிடம் மக்களிடம் ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாரு. கேட்ட கோரிக்கையை வந்து உடனே வந்து செஞ்சு கொடுத்துருவாரு. ரொம்ப அன்பான அரசர். எல்லாத்துக்கும் அந்த அரசர் ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் வந்து ஒரு சூழ்நிலை வந்துடுது. நேரம் கெட்டுச்சா என்னன்னு தெரியல, பெரிய அரசரோட போரிட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த நாடும் வந்து பெரிய நாடு, படை வீரர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, பலமாகவும் இருக்கிறாங்க. அந்த நாட்டு அரசர் வந்து கொஞ்சம் கொடூரமானவர். அப்புறம் இந்த படை வீரர்களுக்கெல்லாம் வந்து பயம் வந்துருச்சு. ரொம்ப அழுகிற மாதிரி ஆயிட்டாங்க. இனி நம்ம அவ்வளோதான், நம்ம விதி அவ்வளோதான், நம்ம அரசர் அவ்வளோ அழகாக நம்மளை பார்த்துக்கிட்டாரு, இந்த போரில் நம்ம தோற்றுட்டோம் அப்படின்னா அந்த கொடூரமான அரசனுக்கு நம்ம என்ன ஆயிடுவோம், அடிமை ஆயிடுவோம்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்க. ஆனால் அந்த சிற்றரசருக்கு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக அந்த போரில் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு. படை வீரர்களிடம் எவ்வளவோ சொல்லியுமே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரியே இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல சிற்றரசருக்கு. ஜென் துறவியை பார்க்க போகிறாரு. ஜென் துறவிட்டு போய் சொல்கிறார், எனக்கு வந்து கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு நம்பிக்கை இருக்குது, இந்த போரில் ஜெயிப்புன்ட்டு. ஆனால் என்னுடைய படை வீரருக்கு நம்பிக்கை இல்லை, என்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்குற ஜென் துறவி ஒரு யோசனை சொல்கிறார். அப்புறம் சரின்ட்டு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி தன் படை வீரர்களை வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறார். கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய், இது வந்து சக்தி வாய்ந்த சாமி, இங்கே நான் வந்து 1 ரூபா காயின் எடுத்து சாமி முன்னாடி வச்சு சுழற்றி போடுறேன், தலை விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த போரில் ஜெயிப்போம், தலை விழலை அப்படின்னா நாம் தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படை வீரர்கள் பார்க்கும்போது காயினை சுழற்றி போடுறாரு. என்ன ஆச்சரியம், தலை விழுந்தது. உடனே நம்ம படை வீரர்களுக்கெல்லாம் சந்தோஷம், கண்டிப்பாக அந்த போரில் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. போருக்கு போகிறாங்க, நம்பிக்கையோடு போரிடுறாங்க, ஜெயிச்சிட்டாங்க. சிற்றரசர் இப்போ பேரரசர் ஆயிட்டார். அப்புறம் எல்லாத்துக்கும் அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் அங்கே இருக்கிற மந்திரி வந்து, கண்டிப்பாக நான் கூட நம்பிக்கை இழந்திருந்தேன், எப்படி ஜெயித்தோம், அந்த கடவுள் கொடுத்த வரம் தான், இந்நேரம் தலை விழாமல் இருந்திருந்ததுன்னா நம்ம தோற்றுருப்போம்ல அப்படின்னு சொன்னதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த காயின் எடுத்து அரசருக்கு காமிக்கிறாரு. ரெண்டு பக்கமே அந்த காயினில் தலை தான் இருக்குது. அந்த மாதிரி அரசர் செட் பண்ணிக்கிறார் படை வீரர்களுக்கு நம்பிக்கை கொண்டு வர. ஸோ உடனே வந்து மந்திரி சொல்கிறார், ஓ இதைத்தான் வந்து விதியும் மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறதா அப்படின்னு. ஆமாங்க, நம் நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நல்லதாங்க நடக்கும், ஜெயிப்போம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.